எல்லோருக்கும் வணக்கம். இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து இந்தியா வந்து தாக்குதல் நடத்தினாங்க. அப்புறம் அதுக்கு வந்து பதில் தாக்குதல் வந்து பாகிஸ்தான் வந்து நடத்தினாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் சண்டை வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதன் காரணமாக இந்திய பங்குச்சந்தை இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா -140 புள்ளிகள் வந்து சரிந்து 24,274 வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இன்றைக்கி காலையில் market ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ஃப்ளாட்டு ஓப்பன் தான். பட் ஃப்ளாட்டு ஓப்பனாக இருந்தாலும் இன்றைக்கி வீக்லி எக்ஸ்பைரி, நிஃப்டினுடைய வீக்லி எக்ஸ்பைரிங்கிறதுனால ஒரு பெரிய மூமெண்ட்டே இல்லை. ஆஃப்டர்நூன் செக்ஷன் வரைக்கும் வந்து ஒரு பெரிய மூமெண்ட் இல்லை. ஒரு க்ளோசிங் நியரஸ்ட்டாக க்ளோசிங் 1 ஹவருக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து ஃபால் ஆகிருக்கு. லோ வந்து 24,150 வந்து லோ காமிச்சிருக்காங்க. ஆவரேஜ் க்ளோசிங் வந்து 24,274 க்ளோசிங் ஆகிருக்கு, -140 பாயிண்ட். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செல்லிங்க்கான வந்து ஒரு அறிகுறி தான். நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம வந்து சொல்லியிருந்தோம், market வந்து கீழே வந்துட்டு ஸ்ட்ரென்த்னிங் கீழே வந்தால் தான் market வந்து நல்லா ஸ்ட்ரென்த்னிங் ஆகும், வந்துட்டு மேலே போனால் நல்லா புல்லிஷ் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இப்போ வந்து நாளைக்கு market வந்து பார்த்திங்க அப்படின்னா 24ஐ உடச்சி தான் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா போர் வந்து பார்த்திங்க அப்படின்னா போர் பதட்டம் வந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் வந்து அதிகரிக்கிறதுனால market வந்து ஒரு ஃபாலோ ஆக வாய்ப்புகள் வந்து நாளைக்கு வந்து இருக்குது. மோஸ்ட்லி BLACK Friday கூட வாய்ப்பு இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் 24 உடச்சிட்டு 23,800 வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட்டு. இந்த 23,800 டு இந்த 24 இந்த ரேஞ்சுக்குள்ளே market இருந்துச்சு அப்படின்னா பையிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பையிங்க்கான ஒரு அக்யூமுலேட்டாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பையிங்க்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பையிங்க்கான சான்ஸை எடுத்து நம்ம வந்து பை பண்ணலாம். அப்படி இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த போர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டேஸ்க்கு மட்டும்தான் இருக்குமே ஒழிய அதுக்கப்புறம் market வந்து திரும்ப வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தனிங்காக மேலே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் கீழே வரும்போது நம்ம வந்து ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து இந்த ரேஞ்சு வரும்போது 24 உடச்சி 24,000 இருந்து இந்த 23,800 இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த இடத்துல தாராளமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பையிங் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து நம்ம பை பண்ணலாம். மோஸ்ட்லி கீழே வந்துச்சு அப்படின்னா எது வரைக்கும் வரும் அப்படின்னா இந்த 23,800 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அந்த லெவல்ஸை உடச்சிது அப்படின்னா அடுத்த லெவல்ஸ் வந்து எங்கே சப்போர்ட் ஆக்ட் ஆகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தது வந்து 23,200 தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த லெவல்ஸ்க்கான வந்து சப்போர்ட்டு 23,200 தான் வந்து அடுத்த சப்போர்ட்டு. 23,800 பிரேக் பண்ணி க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா market நல்லாவே வீக் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது.
அந்த இடத்துல நல்லா அக்யூமுலேட் பையிங் ஆனாலும் அங்கேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு 200 பாயிண்ட் 300 பாயிண்ட் வந்து பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸு. நீங்கள் இந்த போர் பதட்டத்தினால நம்ம ஓரளவுக்கு ட்ரேடிங்கை வந்து சேஃபாக இருக்கிறது தான் நம்மளுக்கு வந்து பெட்டராகவும் இன்னொரு பக்கம் வந்து தோணும். ஏன்னா எந்த டைம் market எப்படி ஃப்ளக்சுவேஷன் ஆகுது என்னன்னு வந்து கரெக்டாக வந்து ஒரு ஜட்ஜ் பண்ணவும் முடியாது இந்த மாதிரி டைமில். அதனால் ஒரு intraday ட்ரேடர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்லி சேஃபாக இருக்கிறது தான் பெட்டர். ஓகே கைஸ், இப்போ நாளைக்கு நம்ம market வந்து எந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுது, எவ்வளோ பாயிண்ட் மைனஸ் போகுது, ப்ளஸ் வருது, இதெல்லாம் பற்றி நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.